ஏதாவது உங்களுடைய கேள்விகள் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக நிறைய பேர்த்துக்கு நிறைய ப்ராப்ளங்கள் கண்டிப்பாக இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளங்கள் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கேட்கலாம். நம்ம ஜோதிட ரீதியான எல்லா தகவல்களும் தெரியறதுக்கு தயாராக இருக்கும். ஒரு அதாவது ஒரு ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே நம்ம எப்படியெல்லாம் கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிடுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக கேட்கலாம். கண்டிப்பாக அதுக்கான பதில்களும் நமக்கு சூப்பராகவே ஆன்சர் பண்ணுவோம். இப்போ வந்து முதல்ல ஒரு ஒரு ஜாதகத்தை பார்ப்போம். இந்த ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கேட்ட கேள்வி அப்படின்னு என்னன்னு கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதக ரீதியான நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லணும் அப்படின்னா, உங்களுக்கு வருமானம் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வருமானத்துக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய நட்சத்திரம், அதாவது நீங்கள் பிறந்த நட்சத்திரம், ஜனனகால நட்சத்திரம் நட்சத்திரம் இருக்கு இல்லையா, இந்த நட்சத்திரத்துக்கு இரண்டாவது நட்சத்திரம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வருமானம் தரக்கூடிய நட்சத்திரம். இப்போ நீங்கள் வந்து நீங்கள் அஸ்வினியில் பிறந்திருக்கலாம், பரணியில் பிறந்திருக்கலாம், நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் வேணாலும் பிறந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் இந்த பிறந்த நட்சத்திரத்திலிருந்து இரண்டாவது நட்சத்திரத்தாரை என்னங்கிறது கண்டுபிடிச்சிங்கன்னா அதுதான் வந்து உங்களுக்கு வருமானம் தரக்கூடிய ஒரு நட்சத்திரமாக இருக்கும். அதே மாதிரி எல்லாரும் வந்து எல்லா கோயில்களுக்கும் போகிறாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா ஒரு சில பேருக்கு ஒரு சில கோயில்களுக்கு போனால் நல்லது நடக்கும், ஒரு சில கோயில்களுக்கு போனால் உங்களுக்கு விரயம் தான் நிறைய நடக்கும். அந்த மாதிரி உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரியான கோயில்கள் வேணுமோ அதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் போக முடியும். உங்களுடைய ஜ உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் நீங்கள் பார்க்கும்போது உங்களுடைய லக்கணம், உங்களுடைய ராசிக்கு எந்த எந்த கோயில் வந்து உங்களுக்கு உகந்த கோயிலாக இருக்கோ அதுக்கு மட்டும் தான் போக முடியும். மற்றபடி நீங்கள் வெறும் ஆத்ம திருப்திக்காக நீங்கள் ஒரு கோயிலுக்கு போகிறதா இருந்தால் கண்டிப்பாக போகலாம், தப்பு கிடையாது. ஆனால் இருந்தாலும் உங்களுடைய வருமானத்தை பெருக்கிக்கணும், வாழ்க்கையில் கொஞ்சம் முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கான கோயில், நீங்கள் ஜாதக ரீதியாக நீங்கள் ஒரு ஜோதிடரை அணுகி நம்ம எந்த மாதிரியான கோயிலுக்கு போனால் உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் போகலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து நீங்கள் இந்த சித்தர்கள் வழிபாடு, அது மாதிரி இந்த ஜீவசமாதி வழிபாடுகள்லாம் நீங்கள் செய்வீங்க இல்லையா, அது வந்து எப்பயுமே எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக பண்ணுறது தான். அது வந்து எல்லாரும் போகிறது அது வருமானத்துக்காக நிறைய பேர் வந்து ஜீவசமாதிக்கெலாம் போக மாட்டாங்க. மேக்ஸிமம் அவங்களுக்கு மனசு திருப்தி, குடும்பத்திலோட கஷ்டங்கள் தீரணுங்கிறதுக்காக போகிறாங்க. மெயினாக வந்து வருமானம் வரணும் அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் வந்து ஒரு சில பேருக்கு திருப்பதி போனால் அவங்களுக்கு ஆகாது. ஏன்னா ஒரு சில பேருக்கு திருப்பதி போனால் சூப்பராக இருக்கும், ஒரு சில பேர் திருப்பதி போகவே கூடாது, ஒரு சில நட்சத்திரத்துக்காரங்க போகக்கூடாது. அது அந்தந்த ஜாதக ரீதியாக நீங்கள் பார்க்கும்போது அது நீங்கள் போகும்போது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும். அதாவது பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரம் இருக்கும். அந்த ஜனனகால நட்சத்திரத்தில் தான் நீங்கள் வந்து உங்களுக்கு கோயிலுக்கு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த மாதிரி நட்சத்திரத்தை நீங்கள் போகும்போது தான் உங்களுடைய வருமானங்கிறது பெருகும், சரிங்களா? அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து நீங்கள் நினைக்கிறீங்க, இப்போ வந்து ஒரு ஒருத்தவங்க களத்திர தோஷம் இருக்குது அப்படின்னா அந்த களத்திர தோஷத்துக்காரவங்களே வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நிறைய பேர் அதை சொ நம்பா நம்பாதீங்க, அதெல்லாம் தப்பு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதக ரீதியாக நீங்கள் பார்க்கும்போது ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அந்த மாதிரி நிறையா ஜோதிடர்கள் வந்து இப்படி சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க செவ்வாய் தோஷத்தோடு சேர்க்கணும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு களத்திர தோஷம் இருக்கிறவங்க களத்திர தோஷத்தோடு சேர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அதெல்லாம் தவறான கருத்து. எப்பயுமே வந்து ஒரு கிரகம் வந்து அதனுடைய தசா காலங்களில் மட்டும்தான் அதனுடைய அதோடைய செயல்பாடுகள் செயல்படுமே தவிர மற்றபடி எப்பயுமே அது செயல்படும் அப்படின்னு கிடையாது. இப்போ வந்து நீங்கள் ஒரு சில பேருக்கு செவ்வாய் தசை செவ்வாய் தசை தொண்ணூறு வயசுக்கு மேலெலாம் வரும், பார்த்துருப்பீங்க. அவங்களுக்கு செவ்வாய் தசை தொண்ணூறு வயசுக்கு மேலே வந்து அது அது வேஸ்ட். அது அதுக்குள்ளே அதனுடைய தசை அது அதுக்குள்ளே அவங்க லைஃபே முடிஞ்சு போயிடும். சில பேருக்கு எழுபது வயசுலேயே எழுபது வயசு எண்பது வயசுலாம் கூட செவ்வாய் தசை வரும். சரிங்களா? அது மாதிரி சில பேருக்கு நாகதோஷம் இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ராகு திசை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது வயசு எழுபது வயசு ஐம்பது வயசை தாண்டி கூட சில பேருக்கு வந்து வரும், ராகு திசை வரும். அப்படிலாம் வரும்போது உங்களுக்கு அது வந்து எந்த விதமான பெனிஃபிட்டும் கிடையாது. அதனால் எப்பயுமே நீங்கள் தெவ் செவ்வாய் தோஷத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்க வேண்டாம். சரிங்களா? மெயினாக வந்து களத்திர தோஷம் இருந்தால் அது கண்டிப்பாக பாதிக்கும். சரிங்களா? களத்திர தோஷம் அதாவது உங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து ஏழுலேயோ இந்த மாதிரி இடத்துல, அதாவது இருக்கக்கூடாத இடத்துல ராசிக்கு ஏழுல, அதே மாதிரி உங்களுக்கு நட்சத்திர அதாவது லக்கணத்துக்கு ஏழுல எங்கேயாச்சும் இருந்துச்சுன்னா வேணால் நீங்கள் கண்டிப்பாக அது மாதிரி தோஷங்களை கண்டிப்பாக பரிகாரம் பண்ணணும். மற்றபடி நீங்கள் வந்து களத்திர தோஷத்துக்கு செவ்வாய் தோஷத்துக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் எங்கெங்கெல்லாம் இருக்கக்கூடாது, ரெண்டு இருக்கக்கூடாது, நாலு இருக்கக்கூடாது, ஏழு இருக்கக்கூடாது, பன்னெண்டு இருக்கக்கூடாது. இப்போ இது எங்கேயுமே இப்படி இந்த இந்த இடங்கள்ல எங்கே வேணாலும் உங்களுக்கு செவ்வாய் இருந்துச்சுன்னா அதுக்கு செவ்வாய் தோஷம்னு சொல்கிறாங்க. இப்போ குறிப்பிட்ட ஒரு நூறு பேருக்கு ஜாதகம் எடுத்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பது தொண்ணூறு பேர்த்துக்கு இந்தந்த இடங்கள்லாம் உங்களுக்கு செவ்வாய் இருந்து தான் ஆகும், வேறு வழியே கிடையாது. வேறு வேறு எங்கே கொண்டு இருக்குது செவ்வாய்? எல்லா எல்லா யூஸ்ஃபுல்லாக எல்லா ஜாதகத்துலேயும் இந்த மாதிரியான ப்ராப்ளங்கள் இருக்கத்தான் செய்யும். செவ்வாய் தோஷத்தை நம்ம அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்க வேண்டாம். என்ன நீங்கள் திருமண காலங்களில் செவ்வாய் வருதா, செவ்வாயுடைய தசா வருதா, தசா புத்தி வருதாங்கிறத பார்த்து நீங்கள் செஞ்சாலே கட்டாயமாக வந்து உங்களுக்கு அதோட நிவர்த்தி கண்டிப்பாக இருக்கும்.